இந்தாங்க. காசு இல்லை என்கிட்ட. இந்தாங்க சாம்பார். சாப்பிட்டு போட்டுங்களா? சும்மா ஏன் அங்க படுத்துக்கிற? சும்மாவா? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. அம்மா, எங்க உங்க வீட்டுக்கார? சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாடு நீங்க சாப்பிட்டீங்களா? இந்த நீங்க சாப்பிடுங்க அப்படின்னா. ஆ ஆ, போயிடாரா? சரி, கொடுக்குறேன். அதுதான் கேட்டேன் நான். சரி, சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி. ம். ஆ அண்ணா, அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சாப்பிடுங்க. ஆ, ஆ, சாப்பிடுவாங்க. சாப்பாடு, சாப்பாடு. எங்க நெகலுக்குள்ள போயிருக்குது, நெகலுக்குள்ள அங்க போனேன். யாரையும் காணோம். சாப்பிடுங்க. என்ன பண்றீங்க? எங்க போறீங்க? என் கையை ஒண்ணுமே காணோம். சாப்பிட விட்டுங்களா? ம், போயிட்டு வரேன். சரி. பால்பட்டு போறேன். ஆமா, சரி, வரேன்.
வா.
இந்தாங்க. உள்ள தருவாங்களா இப்ப?
இந்த இப்போ இங்கே வந்து தருவாங்க.
ஆ. வாங்கி வாங்கி வாங்கி, அதையும் வாங்கி. சாப்பிட்டு போ.
கடையில் சாப்பிட்டோம், போயிடும், கடைக்கு தான் போதும்.
சரி.
போயிட்டு ஃபுல்லாக.
சாப்பிடுங்க. ஏவா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான், சாப்பாடு வாங்கி வாங்க, வாங்க. இங்க வாங்க. ஏஞ்சி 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 வாங்க.
சாப்பிடுங்க, வரட்டுங்களா? எங்க வேகமா ஓடுற? எங்க வேகமா ஓடுற? ம், சராம போறியா? எங்க குழந்தைங்க? பாய் வீட்லயே இருந்தா? சாப்பாடு இட்லி வாங்கிங்க. இட்லி, இட்லி, இட்லி வாங்கிங்க. சாப்பிட்டு ஓட போங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. சாப்பிட்டு உட்காந்து சும்மா உட்காந்துறீங்க. சரி, ரைட், ரைட். சரி, வரேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு தான். சாப்பிடுங்க, வரட்டுங்களா? சரி. நான் அங்க எங்க போறீங்க? எங்க போறீங்க?
ஏன்பா ஐயா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்க பேர் அன்னைக்கு மறந்துட்டேன், உங்க பேர்?
அம்மையப்பன்.
அம்மையப்பன். போயிட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. ஆ, ஆ. ஆ, ஆ.